நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். பயிற்சி செய்தால்தான் ஹிந்தியில் பேச முடியும். பயிற்சி செய்வது என்பது படித்த பாடத்தை திரும்ப திரும்ப படிப்பதுதான். இந்த வீடியோ ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகத்தின் பக்கம் 43. பயிற்சிக்காக ஹிந்தியில் குன்றா வினை simple past tense விவரங்களை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. நான் புத்தகம் படித்தேன். மைனே கிதாப் படி. நான் புத்தகங்களை படித்தேன். மைனே கிதாபே படி. நீ கடிதம் எழுதினாய். தும்னே கத் லிகா. அவன் தண்ணீர் குடித்தான். உஸ்னே பானி பியா. நாம் பார்த்தோம். ஹம்னே தேகா. நாம் 4 பழங்கள் சாப்பிட்டோம். ஹம்னே சார் பல் காயே. நான் டீ குடித்தேன். மைனே சாய் பி. அவர் என்ன பார்த்தார்? உன்ஹோனே கியா தேகா. நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். பயிற்சி செய்தால்தான் ஹிந்தியில் பேச முடியும். பயிற்சி செய்வது என்பது படித்த பாடத்தை திரும்ப திரும்ப படிப்பதுதான். இந்த வீடியோ ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகத்தின் பக்கம் 43. பயிற்சிக்காக ஹிந்தியில் குன்றா வினை simple past tense விவரங்களை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. நான் புத்தகம் படித்தேன். மைனே கிதாப் படி. நான் புத்தகங்களை படித்தேன். மைனே கிதாபே படி. நீ கடிதம் எழுதினாய். தும்னே கத் லிகா. அவன் தண்ணீர் குடித்தான். உஸ்னே பானி பியா. நாம் பார்த்தோம். ஹம்னே தேகா. நாம் 4 பழங்கள் சாப்பிட்டோம். ஹம்னே சார் பல் காயே. நான் டீ குடித்தேன். மைனே சாய் பி. அவர் என்ன பார்த்தார்? உன்ஹோனே கியா தேகா. நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். பயிற்சி செய்தால்தான் ஹிந்தியில் பேச முடியும். பயிற்சி செய்வது என்பது படித்த பாடத்தை திரும்ப திரும்ப படிப்பதுதான். இந்த வீடியோ ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகத்தின் பக்கம் 43. பயிற்சிக்காக ஹிந்தியில் குன்றா வினை simple past tense விவரங்களை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க.
நான் புத்தகம் படித்தேன். மைனே கிதாப் படி. நான் புத்தகங்களை படித்தேன். மைனே கிதாபே படி. நீ கடிதம் எழுதினாய். தும்னே கத் லிகா. அவன் தண்ணீர் குடித்தான். உஸ்னே பானி பியா. நாம் பார்த்தோம். ஹம்னே தேகா. நாம் 4 பழங்கள் சாப்பிட்டோம். ஹம்னே சார் பல் காயே. நான் டீ குடித்தேன். மைனே சாய் பி. அவர் என்ன பார்த்தார்? உன்ஹோனே கியா தேகா. நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். பயிற்சி செய்தால்தான் ஹிந்தியில் பேச முடியும். பயிற்சி செய்வது.